முதல் திளர்ந்த கால வர்மம், புருவ மத்தி திளர்ந்த கால வர்மம். அதிலிருந்து 4 விரற்கடைக்கு மேலே முன் முடிச்சி வர்மம். அதிலிருந்து 4 விரற்கடைக்கு மேலே கொண்டை கொள்ளி வர்மம். இதிலிருந்து 8 விரற்கடைக்கு மேலே சீரும் கொள்ளி வர்மம். அதிலிருந்து 4 விரற்கடைக்கு கீழே பிடரி வர்மம். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது செவி குத்தி வர்மம். இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கண்ணுல இருந்து நேர் கோடு, கண்ணுல இருந்து நேர் கோடு எடுத்தோம்னா இந்த இடம். இது பேர் தான் செவி குத்தி வர்மம்னு சொல்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ரத்தத்தை சப்ளை பண்ணக்கூடிய ஆர்டரி நரம்புகள், வெயின் நரம்புகள் இந்த வழியாக தான் மூளைக்கு போகும். இந்த இடம் செவி குத்தி வர்மம். இது வந்து ஒரு படுவர்மம். இதை நம்ம ஆழ்ந்து தூண்டும் பொழுது தலை சார்ந்த பிரச்சனை, உடம்புகளில் நரம்பு சார்ந்த பிரச்சனை, செவித்திறன் குறைபாடு, இதெல்லாம் பரிபூர்ணமாக சரியாகும். இதையே தாக்குதலாக பண்ணுனா அந்தந்த உறுப்புகள் செயல் இழந்தும். ஸோ செவிக்குத்தி வர்மம். இதை இந்த மாதிரி வலச்சுழல் ஒரு 6, இடச்சுழல் ஒரு 6, மறுபடியும் வலச்சுழல் ஒரு 6 பண்ணிட்டு இந்த பாயிண்ட்டை நல்லா அப்படி தூக்கி பிடிச்சிக்கணும். அப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு 10 ப்ரீத்திங் இழுத்து விட சொல்லணும் பேஷண்ட். அவ்வளோதான். Any doubt?